எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டு சமையலில் பச்சை மொச்சை பெரட்டல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சை மொச்சை, பெரிய வெங்காயம் நறுக்குனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கு தேங்காய், ரெண்டு முந்திரி பருப்பு, சோம்பு அரைக்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கிறணும். கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கணும் தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதும் கடுகு வெடித்ததும், கடுகு வெடிக்கணும், அதான் அதோட கசப்பு தன்மை போகும். உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும். சோம்பு, பச்சை மொச்சை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அது சீசனில் தான் கிடைக்கும். அது கிடைக்கிறப்ப நமக்கு எப்படி என்னென்ன செய்யணுமோ செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். எல்லாம் வெங்காயம் போடணும். இப்போ கருவேப்பிலை போடணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மொச்சையை போடணும். நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பச்சை மொச்சை. குக்கரில் வச்சு 2 சவுண்டு தான், நிறையா விடக்கூடாது. 2 சவுண்டு விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை போடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டுடணும். ஏன்னா வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதனால் அவங்கவுங்க உப்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதாவது இது சீக்கிரம் செஞ்சிடலாம் வெந்துருச்சுன்னா. இப்போ தேங்காய் அரைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பாருங்கள், நல்லா அந்த பச்சை மொச்சையில் உள்ள தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா இருக்குது. இப்போ இந்த தேங்காயை அதில் ஊற்றணும். நிறையா தேங்காய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக. கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரை ஆகணும். இப்போ பச்சை மொச்சை பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா இஞ்சி தண்ணியெல்லாம் தேங்காய் ஊற்றுனதெல்லாம் தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் இந்த இதை வச்சுக்கக்கூடாது. பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.